அண்ணா, Sivaramji Blood Bank வந்திருக்கீங்க. நீங்கள் எத்தனை டைமாக டொனேட் பண்ணுறீங்க?
வணக்கம். நான் சிவராம்ஜி பிளட் பேங்க்லேயே இது வந்து மூணாவது முறை டொனேட் பண்ணுறேன். என்னுடைய கல்லூரி காலங்கள்லேருந்து நான் இந்த பிளட் டொனேட் பண்ணுற ஒரு வழக்கத்தை வச்சுருக்கேன். என்னுடைய கல்லூரி காலங்களில் இதை பிளட் டொனேட் பண்ணுறப்ப கூட எனக்கு இதனுடைய முக்கியத்துவம் எனக்கு புரியல. ஒரு முறை நான் சென்னை போயிட்டு வரும்போது அரக்கோணம் ட்ரெயினில் சில வருடங்களுக்கு முன்னாடியே, எனக்கு சரியான நினைவு 2011ன்னு நினைக்கிறேன், அரக்கோணம் இதில் ரயில் விபத்து ஒன்று நடந்தது. அந்த விபத்தில் வந்து எத்தனையோ இளைஞர்கள், நான் நேரடியாக சொல்லப்போனாக்கா PSG college கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன், அதுலேருந்து வந்து சில இளைஞர்கள் தான் அதில் என் கூட பிரயாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவங்க அவங்க பண்ணின பிளட் டொனேஷனுங்கிறது ரொம்ப பெரிய எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுனுச்சு. அப்போ எனக்கு ஏற்பட்ட ஒரு உணர்வு வந்து, இந்த மாதிரி இளைஞர்கள் எல்லாருக்கும் இந்த உணர்வு வரணும், தேவை இருக்குனாக்கா உடனடியாக எல்லாரும் இறங்கி செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வை மேற்கொண்டு அன்றைக்கே நான் அந்த இடத்துலயே வந்து அதிகபட்சம் வந்து 2 யூனிட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பட் நான் என்னுடைய ஹெல்த் கண்டிஷனோட பார்த்துட்டு டாக்டர் அங்கே அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் வந்த டாக்டர், சார் நீங்கள் ஒரு யூனிட் கொடுத்தீங்கன்னா கூட போதும்னாரு. நான் 1.5 யூனிட் வரைக்கும் கொடுத்துருந்தேன். அதனுடைய இன்ஸ்பிரேஷன் எனக்கு தொடர்ச்சியாகவே இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் நான் அந்த PSG college students கூட இன்னும் கூட கம்யூனிகேஷனில் இருக்கேன். எந்த ஒரு இதுனாலும் கூப்பிட்டு சொல்லுவாங்க. இப்போ அவங்க அதை ஒரு பெரிய இயக்கம் மாதிரியே கூட முன்னெடுத்து செஞ்சிட்ருக்காங்க. அந்த we the leaders foundation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்புலேருந்து அவங்க அந்த மாதிரி இதில் இருக்க அந்த இளைஞர்கள்லாம் இருக்காங்க போல இருக்குது, இது நல்லபடியாக பண்ணுறாங்க. அது கொண்டு இப்போ நம்ம சிவராம்ஜி பிளட் பேங்க்கில் வந்து நானும் ரொம்ப காலமாக தொடர்பில் இருக்கேன். எப்போ கூப்பிட்டாலும் நானும் வந்து பிளட் டொனேட் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு மனுஷனும் புரிஞ்சிக்க வேண்டியது, நம்மளுடைய இறைவனோட படைப்பில் நமக்கு இந்த உடம்பு நம்மளுடைய தாய் தந்தை மூலயமா நமக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு அந்த ரத்தங்கிறது கிடைச்சிருக்கு. இந்த இறைவனோட படைப்பில் கிடைச்ச இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவும் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் ரத்தங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அந்த ரத்தம் கொஞ்சம் குறைஞ்சாலும் அந்த ஆத்மா வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த இடத்துல கிடைக்கும் போது எல்லா மனுஷங்களும் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்காக கட்டாயம் ரத்த தானம் செய்யணும். என்னுடைய வேண்டுகோள். ஜெய் ஸ்ரீராம்.